Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதார நேசித்து உயிராக நினைக்கும் உன்னவர் உனக்கு கிடைக்கவில்லை என்று நீ என்னிடம் சொல்கிறாய். விரைவில் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ நம்பிக்கையோடு இரு. நீ அவரை விரைவில் அடைவாய். உனக்கான நல்லது நிச்சயம் நடக்கும். உன் சாயப்பா அதை நடத்தி தருவார். நான் சொல்லும் இந்த முறையை நீ மூன்று நாட்கள் முறையாக பின்பற்றி உன்னவரை பெற்றுக்கொள். உன்னவர் உன்னிடம் வந்து சேருவார். நீ விரும்பியது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். எதுவும் கிடைக்காதா என்ற பேச்சுக்கே என்னிடம் இடமில்லை. எதுவாக இருந்தாலும் தூய மனதோடும் நல்ல எண்ணத்தோடும் நீ நினைத்தால் அது நிச்சயமாக நடக்கும். நான் சொல்வதைப் போல் செய்து வா. நான் சொல்வதைப் போல் நீ செய்து வா. நிச்சயம் நீ வேண்டியது நடக்கும். ஒரு கைப்பிடி அளவிற்கு உப்பை வைத்து அதில் மூன்று கிராம்பு துண்டை வைத்து உன்னுடைய குல தெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு என் நாமத்தை மூன்று முறை சொல்லிக்கொண்டு உன்னவருடைய பெயரை, அதாவது யார் உன்னுடன் பேச வேண்டுமோ, யார் நீ அடைய வேண்டுமே அடைய விரும்புகிறாயோ அவருடைய பெயரை பதினோரு முறை சொல்லிவிட்டு இந்த உப்பையும் கிராம்பையும் தலையை சுற்றி ஒரு காகிதத்தில் முடித்து வைத்துவிடு. இதேபோல் மூன்று நாட்கள் இதேபோல் செய்து மூன்றாவது நாள் இந்த உப்பையும் கிராம்பையும் எடுத்து சென்று ஓடும் நீரில் போட்டுவிடு. இப்படி செய்தால் ஏழு நாட்களில் நீ செய்ததற்கான பலன் உன்னை வந்து சேரும். நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். நீ விரும்பியவர் உன்னிடம் வந்து சேருவார். எது நடக்க வேண்டும் என்று நீ இத்தனை நாள் எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது நடக்கும். இது நம்பிக்கையோடு செய். உன் ஆழ் மனதில் எதை நினைத்து என்னை வழிபடுகிறாயோ, எதை நினைத்து எது நடக்க வேண்டும் என்று நீ இந்த விஷயத்தை செய்கிறாயோ அது நிச்சயம் நடந்தே தீரும். நான் இப்பதிவில் சொல்வதை அப்படியே செய். நிச்சயம் நல்லது நடக்கும். நீ நினைத்தது நிச்சயம் நடந்தே தீரும். ஓம் சாய்ராம். நன்றி.